நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விவசாயிகளுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கு. டிட்வா புயல்னால ஏற்பட்ட இந்த கனமழையால் ஏற்பட்ட சேதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, விவசாயிகளோட பயிர்கள்லாம் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பயிர்களோட எல்லாத்தையும் வந்துட்டு கணக்கெடுத்து அதுக்கான நிவாரண நிதியை வந்துட்டு விரைந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணியிருக்காங்களாம். இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிட்வா புயல்னால பார்த்தீங்கன்னா பலாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கு. நெற்பயிர் பலவிதமான பயிர்களும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பயிர் பாதிப்புகளை விரைந்து வந்துட்டு கணக்கெடுத்து அதுக்கான இழப்பீடை வந்துட்டு மிக விரைவாக ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ளாகவே, இந்த மாதத்திற்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான இழப்பீடை வழங்கணும் விவசாயிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணி அதிகாரிகளுக்கும் அறிவிப்பை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்களாம். எப்போவுமே இந்த மாதிரி வந்துட்டு கனமழை புயல்னால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு பயிர் பாதிப்பு ஏற்படுத்து, பயிர் சேதம் ஏற்படுதுன்னா விவசாயிகள் வந்துட்டு களத்தில் இறங்கி போராடி அரசுக்கு வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு அரசுக்கிட்ட வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களுக்கு வந்துட்டு இழப்பீடு கொடுங்கன்னு கோரிக்கை வச்சா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு என்ன பண்ண மாட்டாங்கன்னா இழப்பீடு வழங்க மாட்டாங்க. பட் எலெக்ஷனுக்கு இன்னும் நான்கு மாதங்களே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மக்களுக்கு வா கேட்கறதுக்கு முன்னாடியே, அதாவது விவசாயிகள் வந்துட்டு இந்த மாதிரி பயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு எங்களுக்கு இழப்பீடு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு முன்னதாகவே அரசாங்கமே முன் வந்து இந்த இழப்பீடை விரைந்து வழங்க போகிறாங்க. பயிர் சேதங்களெல்லாம் சீக்கிரமாக கணக்கெடுத்து இந்த ட்ரிப்பு விவசாயிகளை ரொம்பவே அலக்கழிக்காமல் விவசாயிகளை கஷ்டப்படுத்தாமல் ரொம்பவே விரைந்து அரசே முன் வந்து எல்லாருக்கும் இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. நீங்கள் விவசாயம் செய்கிறீங்க, இல்லை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யாராவது விவசாயம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க, அவங்களுடைய பயிரெலாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற பட்சத்தில் முடிஞ்ச வரைக்கும் லோக்கலில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை, விவசாய ஆஃபீஸர்ஸ், அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸை வந்துட்டு அப்ரோச் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இந்த ட்ரிப் வந்துட்டு ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்டு எல்லா ப்ராசஸும் நடக்கும். அவங்களுக்கான இழப்பீடு முப்பது சதவீதம், அதுலேயும் முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் அவங்களுடைய பயிர் பாதிக்கப்பட்டு இருந்தாலே அவங்களுக்கு இழப்பீடு வழங்கிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காங்களாம். இதுதான் இன்னும் முக்கியமான ஒரு பாயிண்ட். ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க பயிர் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு லைட்டாக அழுகுன மாதிரி ஆயிடுச்சு, இல்லை பயிர் ரொம்ப அடி வாங்கி பயிர் சாஞ்சிருச்சு, கொஞ்சம் ஒரு முப்பது சதவீதம் பாதிப்பு ஏற்பட்டிருந்தா கூட அவங்களுக்கும் நஷ்டஈடு கன்ஃபார்மாக தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த தகவலை கொண்டு போய் சேருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான அப்டேட்ஸ் நியூஸ்லாம் வருதுன்னா கண்டிப்பாக நான் நம்ம சேனலை வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை சந்திக்கிறேன்.